ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கி நாங்கள் வந்து VS vlogல basictailoringclass ஒவ்வொரு ஒரு பகுதியாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் நாங்கள் முதலாவதாக பார்த்த நாங்கள் துண்டு தையல். துண்டு தையலே நாங்கள் நிறைய ஸ்டிச்சிங் வகைகள் எல்லாம் பார்த்துட்டோம். அந்த ஸ்டிச்சிங் எப்படி தைக்கிறது, அதே நேரம் வந்து அந்த ஸ்டிச்சிங் பெயர்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். அதே நேரம் வந்து ரெண்டாவதாக பார்ப்போமாக இருந்தால் மிஷின் பாகங்கள், மிஷினில் நாங்கள் எப்படி தைக்கிறோம்னு சொல்லி எல்லாம், அதாவது வட்டம், சதுரம், முக்கோணம் இதெல்லாம் எப்படி எப்படி தைக்கிறோம்னு சொல்லி எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். மூன்றாவதாக பார்ப்போமாக இருந்தால் அதாவது குழந்தைகளுக்குரிய ஆடைகள். குழந்தைகளுக்குரிய ஆடைகளை நாங்கள் நிறைய பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் நாங்கள் குழந்தைகளுக்குரிய ஆடைகள் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கள் என்னுடைய இந்த VS vlog புதிதாக வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, கட்டாயமாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையில் இது எனக்கும் ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லை, இந்த வீடியோக்களை பார்த்து படிக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் இது சப்போர்ட்டாக இருக்கும். ஏனென்றால் இப்போ வெளியில் போய் படிக்கிற அளவை விட கூடுதலாக நான் இந்த வீடியோக்களை உங்களுக்கு விளக்கமாக சொல்லித்தரேன். அதே நேரம் வந்து இப்போ ஒரு சில பெண்களுக்கு உண்மையில் வெளியில் போய் படிக்கிறதுக்கு வசதி வாய்ப்புகளும் இல்லை. அதே நேரம் வந்து சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு அவர்களுக்கு அதே நேரம் வந்து ஆசிரியர் மாரும் கிடைப்பதும் இல்லை. அப்படி இருக்க உண்மையில் இந்த வீடியோக்கள் நான் பேசிக்ல இருந்து ஒவ்வொரு ஒரு பகுதியாக நான் உங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கிறேன். உண்மையில் இது உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் என்று நான் 100க்கு 100% நம்புறேன். ஏனென்றால் நானும் இங்கே கிளாஸ் சொல்லிக் கொடுக்குறேன். அப்போ என்னட்ட வார பிள்ளைகள் உண்மையில் நிறைய பேர் வாரவர்கள் அவர்களே சொல்லுவார்கள் உண்மையில் இந்த பிரியோசனமாக இருக்குது இந்த கிளாஸ்கள் என்று. அதே நேரம் வந்து என்னுடைய இந்த வீடியோ பார்க்குற என்னுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கமெண்ட் செய்கிறவ உண்மையில் அவர்களும் சொல்லுவார்கள் பிரியோசனமான கிளாஸாக இருக்குதுன்னு சொல்லி. உண்மையில் மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் கமெண்ட் செய்கிறீங்க, நிறைய பேர் உங்களுடைய அன்பினையும் ஆதரவுகளையும் என்னுடைய இந்த சேனலுக்கு தாரீங்க. உண்மையில் மிகவும் சந்தோஷம். எல்லோருக்கும் நன்றி இந்த நேரத்தில் சொல்ல வேணும். எல்லோருமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆண்கள் பார்க்குறீங்கன்னா உங்களோட சகோதரிகளுக்கு, அதே நேரம் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, அதே நேரம் வந்து உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உண்மையில் அவர்கள் வீட்டிலிருந்து செய்யக்கூடிய ஒரு சிறு கைத்தொழிலாக இருக்கும், கௌரவமாகவும் இருக்கும். நாங்கள் அதாவது கௌரவமான முறையில் நாங்கள் ஒரு கைத்தொழிலை செய்யலாம் என்றால் அது இந்த தையல் தொழிலாகத்தான் இருக்கும். அதாவது வீட்டிலிருந்து நாங்கள் வீட்டு வேலையெல்லாம் செய்து அதே நேரம் வந்து எங்களோட குடும்பத்தையும் பார்த்து கொண்டு ஒரு செய்யக்கூடிய ஒரு கைத்தொழில் இந்த கைத்தொழிலாகத்தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் நாங்கள் இனி வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதாவது குழந்தைகளுக்குரிய அதாவது ஜீன்ஸ். இந்த ஜீன்ஸ் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா அதாவது ஆண் குழந்தைகள் போடக்கூடிய ஒரு ஜீன்ஸ் தான். நான் முதலே பெண் குழந்தை போடுறதுக்குரிய ஜீன்ஸ் ஒன்று நான் தைச்சு முதல் வீடியோவில் நான் அதாவது உங்களுக்கு பெண் குழந்தை போடக்கூடிய ஷோர்ட்ஸ் ஒன்று தைச்சு காட்டினான். அதே நேரம் வந்து இது வந்து ஆண் குழந்தை போடுறதுக்குரிய ஷோர்ட்ஸ் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி நாங்கள் இதுக்கு கட்டிங் எடுத்து தைக்க போகிறோம்னு சொல்லித்தான். மிகவும் இலகுவான முறையில் இப்போ பேசிக்காக பழகிறவங்களுக்கு உண்மையில் இந்த மெத்தடு மிகவும் ஒரு ஈஸியானதாக இருக்கும். பாருங்கள் நாங்கள் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி தான் வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நாங்கள் இன்றைக்கு எடுத்து கொண்டிருக்கிற துணி வந்து இது வந்து லைனிங் கிளாத் தான் நான் எடுத்திருக்கிறேன். இதே இது வந்து உங்கள்கிட்ட என்ன துணி இருக்கோ நீங்கள் அதை எடுங்கள். முக்கியமாக நீங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் தைச்சு போடுற நீங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் தைச்சு போடுறீங்கன்னா நீங்கள் காட்டன் துணி எடுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நாங்கள் எப்படி கட்டிங் எடுத்து தைக்க போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், இந்த ஜீன்ஸ் வந்து நாங்கள் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி. இது நான் நார்மலாக இப்போ உங்களுக்கு நான் தைச்சு காட்ட போகிறேன். இதே இது வந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளோட அளவீடுகள் எடுத்து நீங்கள் தைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பார்க்கலாம் எப்படி நாங்கள் அளவீடு எடுக்க போகிறோம்னு சொல்லி. இதில் நான் ஒரு நார்மலான ஒரு அளவீடு தான் எடுக்க போகிறேன். பாருங்கள் பார்க்கலாம். இப்போ நான் இது தைக்கிறதுக்கு எடுத்திருக்கிறேன். அதாவது அகலம் எடுத்திருக்கிறேன். அதாவது 20 20.75 எடுத்திருக்கிறேன் அகலம். நீளம் எடுத்திருக்கிறேன். அதாவது 15 கால் எடுத்திருக்கிறேன் நீளம். இந்த லைனிங் கிளாத்தை வந்து நான் இப்படி முதல் ஒருக்கா மடிக்கிறேன், சரிசமனாக மடிக்கிறேன். மடிச்சிட்டு அதுக்கு பிறகு நான் திரும்பவும் ஒருக்கா மடிக்கிறேன். மடிச்சிட்டோம்னா எங்களுக்கு 4 பீஸாக வருது. 4 பீஸாக வரும்போது நாங்கள் அதாவது வாருங்கள் இனி அளவு எடுப்போம். இப்போ பாருங்கள் பார்க்கலாம். இது இந்த மேல் பகுதி, அதாவது இந்த மடித்த சைட்டு எங்களை பார்த்தபடி இருக்க போது இது சைட்டு பகுதிக்கு வரப்போகுது. இப்போ பாருங்கள் பார்க்கலாம். இதுல இருந்து நான் அதாவது நான் இதில் பேண்டுக்கு எடுக்க போகிறேன் மேலுக்கு. அதாவது 3 இன்ச்சு எடுக்கிறேன் மடித்து தைக்கிறதுக்கு பேண்டு. நீங்கள் நார்மலாக நீங்கள் புரிம்பாகவும் நீங்கள் பேண்ட் எடுக்கலாம். அதே நேரம் பேண்ட் எடுத்து தைக்கலாம். அதே நேரம் வந்து இதிலேயே நீங்கள் பேண்டு மடிச்செடுக்கலாம். நான் ரெண்டு மெத்தடை நான் காட்டுறேன். நான் முதல்ல ஒரு அதாவது தைக்க நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் அந்த பேண்டு பொருத்தி தைக்கிறது. இது வந்து இதுலேயே பேண்டு நாங்கள் எடுத்து தைக்கிற மெத்தடையும் நான் இதில் இருந்தே காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் பேண்டுக்கு எடுத்திருக்கிறோம். அதாவது 3 இன்ச்சு எடுத்திருக்கிறோம். 3 இன்ச்சு எடுத்திருக்கிறோம் இதில் பேண்டுக்கு. இனி நாங்கள் வந்து அதாவது 4 இன்ச்சு எடுத்துட்டு 4 இன்ச்சு எடுக்கிறேன். 4 இன்ச்சு எடுத்துட்டு இதில் இருந்து நாங்கள் நீளம் எடுக்க போகிறோம். 5 இன்ச்சு எடுக்க போகிறேன். 5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இதில் வந்து நாங்கள் நேர்கோடு எடுப்போம். இதில் நாங்கள் வந்து வளைவு கேவு நாங்கள் எடுக்க வேணும். இதே இது உடம்பான பிள்ளைகள்னா நீங்கள் அதாவது 1.5 இன்ச்சு எடுத்துட்டு நீங்கள் வளைவு கேவு எடுக்கணும். இதை வந்து நான் அதாவது சிம்பிளான ஒரு வளைவு கேவு எடுக்கிறேன். இதே இது உடம்பான பிள்ளைகள்னா நீங்கள் அதாவது உடம்பான பிள்ளைகளுக்கு நாங்கள் 1.5 இன்ச்சு எடுத்துட்டு நாங்கள் வளைவு கேவு எடுக்கணும். பாருங்கள் பார்க்கலாம். இனி நாங்கள் வந்து இந்த நேரம் இங்கே கீழே வந்து உங்களுடைய அதாவது இந்த கால் பகுதியிலையும் வந்து நாங்கள் இதில் வந்து நாங்கள் லாஸ்டிக் போட போகிறோம். இப்போ லாஸ்டிக் போடுறோம்னா எங்களுக்கு லாஸ்டிக் போடைக்க இந்த பகுதி வந்து இப்படி சுருக்கி கொண்டு வரும். இந்த கால் பகுதி இப்படி சுருக்கி கொண்டு வரும். அதனால் நான் இங்கே மேலுக்கு எடுத்த இதே அளவையே நான் இங்கேயும் எடுக்க போகிறேன். அதாவது நாங்கள் லாஸ்டிக் போடுறதுக்கு நாங்கள் மடித்து தைக்கணும். மடித்து தைக்கிறதுக்கு நான் அதாவது 1 இஞ்சி எடுக்க போகிறேன். 1 இஞ்சி எடுத்துட்டு நாங்கள் இதில் மடித்து தைக்கணும் லாஸ்டிக் போடுறதுக்கு. அதாவது இப்படி மடித்து, அதாவது அரை இஞ்சி அரை இஞ்சி மடித்து இப்படி மடித்து நாங்கள் தைக்கிறதுக்கு வாருங்கள் பார்க்கலாம். இனி நாங்கள் வந்து கட்டிங்கு எடுத்து முடிஞ்சது. இப்போ நாங்கள் கட் பண்ண போகிறோம். மிகவும் ஒரு ஈஸியான மெத்தட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கட்டிங் வந்து. அதாவது பேண்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் இதில் பேண்டு துணியை நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் தைக்கலாம். அதுவும் ஈஸியான மெத்தட். அதையும் விட இது இன்னும் ஈஸியான மெத்தடு. பாருங்கள் பார்க்கலாம் நாங்கள் இப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி. இப்போ நாங்கள் வந்து கட் பண்ண போகிறோம்.
கட் பண்ணி மார்க் பண்ணி விட்டால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது இதை வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாருங்கள், நாங்கள் கட்டிங் எடுத்தாச்சது. இது வந்து மேல் பகுதி, அதாவது மேல் பகுதிக்கு இந்த பேண்ட் பகுதி நாங்கள் இப்படி மடித்து தைக்க வேணும். நாங்கள் இப்போ கட் பண்ணியாச்சது. இனி நாங்கள் வந்து தைக்கிற மெத்தட்டை பார்க்கலாம், எப்படி இந்த ஜீன்ஸ் தைக்க போகிறோம்னு சொல்லி. இதே இது வந்து நீங்கள் உங்களோட குழந்தைகள அளவீடுகள் எடுத்து நீங்கள் தைக்க போகிறீங்க, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வித்தியாசம். அதாவது உங்களோட குழந்தைன்ற அளவீடு எடுக்கிறீங்கண்டா, அதாவது இடுப்பு அகலம் எடுக்கிறீங்கண்டா, அதிலிருந்து ஒரு 3 இன்ச்சு கூடுதலாக விடுங்கள். அதாவது நாங்கள் லாஸ்டிக் போடைக்க 3 இன்ச்சு நாங்கள் எக்ஸ்ட்ராவாக விட்டு நாங்கள் எடுக்கும்போது அதாவது குழந்தைக்கு மிகவும் ஒரு கணக்காக இருக்கும். அதாவது உங்களோட குழந்தைகள் உடம்பான குழந்தைகள் தானே, மெல்லிய குழந்தைகள் தானே, நீங்கள் அவர்களுடைய அளவீடுகள் எடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அதாவது ஈசலவன் வந்து 3 இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் விட்டு இதண்டலாம். அதே நேரம் வந்து உங்களோட குழந்தைகளுக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். பார்க்கும்போது நீங்கள் அதுக்கேற்றா போல் நீங்கள் விட்டு தையுங்கள். லாஸ்டிக் போடுறோம்னா நாங்கள் கொஞ்சம் அதாவது உடம்போடு ஒட்டாமல் நாங்கள் நார்மலாக போடலாம். அப்போ அதனால நீங்கள் கவனித்து தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள். நாங்கள் அளவீடு எல்லாம் எடுத்து தைக்கிறெல்லாம் பேசிக்காக நாங்கள் இது பழகி கொண்டு போகிறோம். அப்படி இருக்க நாங்கள் இப்படி சின்னதாக முதல்ல நாங்கள் தைச்சு பழகுறது ஈஸியாக இருக்கும். அதே நேரம் வந்து நாங்கள் ஆக்கல்ல அளவீடு எடுத்து நாங்கள் தைக்கும் போது அது நாங்கள் சரியாக நாங்கள் தைக்கலாம். இப்போ நாங்கள் பேசிக்கில் நாங்கள் நார்மலாக இது தச்சு பழகிறது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் நான் இதில் அந்த அளவீடு எடுக்கிறது இதுதான் உண்மையான அளவீடு, உண்மையில் அப்படி இல்லை. இது வந்து நாங்கள் நார்மலாக இப்போ பழகிறோம். பழகும் போது சின்ன சின்ன துணியெல்லாம் தான் நாங்கள் தச்சு பழகுவோம். அதே நேரம் வந்து துணி இல்லாதவர்கள் பேப்பர் கட்டிங் எடுத்து பழகுவார்கள். அதே நேரம் வந்து சின்ன சின்ன துணிகள் வச்சிருக்கிறவர்கள் அதுலேயும் தச்சு பழகுவார்கள். நான் இப்போ வந்து நார்மலாக ஒரு லைனிங் கிளாத்லாம் நான் இப்போ உங்களுக்கு தச்சு காட்டுறேன். நீங்கள் இதே இது வந்து நீங்கள் வீட்டில் உங்களுக்கு இருக்கிற துணிகளை நீங்கள் வச்சு நீங்கள் இதே மாதிரி கட்டிங்கள் எடுத்து நீங்கள் தச்சு பழகலாம். தச்சு பழகிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் படிப்படியாக நாங்கள் அளவீடுகள் எடுத்து எங்களோட குழந்தைகளுக்கு நாங்கள் தைச்சு கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள். நாங்கள் இனி தைக்கிற மெத்தடை தான் நாங்கள் இனி பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். இப்போ வாருங்கள் பார்க்கலாம். மிகவும் ஈஸியான மெத்தடில் குயிக்காக நாங்கள் தைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்களோட குழந்தைகளுக்கு மிகவும் ஈஸியாக தைச்சு கொடுக்கலாம். வாருங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து அதாவது இந்த நேர்பகுதியை நாங்கள் தைக்க போகிறோம். அதாவது இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதாவது இதில் வந்து 1 சென்டிமீட்டர் சீம் பகுதி எடுத்து நாங்கள் இதில் நாங்கள் மார்க் பண்ணணும். உங்களுக்கு நேராக தைக்க வராதாண்டா நீங்கள் அதை இது வந்து நீங்கள் இதில் இப்படி மார்க் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இதில் மார்க் பண்ணுறேன். இப்படி ஒரே நேருக்கு நாங்கள் இந்த சீம் பகுதியை நாங்கள் மார்க் பண்ணி விடுவோம். அதே மாதிரி இங்கேயும் இந்த வளைவுக்குவிலிருந்து 1 சென்டிமீட்டர் சீம் பகுதி எடுத்து நீங்கள் சுற்றி வர இப்படியே நீங்கள் வரைஞ்சி விடுங்கள். இதில் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தைக்கும் போது. பாருங்கள், நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். இனி நீங்கள் தைக்கும்போது நோட் போடுங்க. நோட் போட்டுட்டு இப்படியே தைச்சு கொண்டு வர முடியாது. இப்போ நாங்கள் வந்து ஒரு பகுதி நாங்கள் தைச்சிட்டோம். அதே மாதிரி நாங்கள் அடுத்த பகுதியும் இதே மாதிரியே நாங்கள் தைக்கணும்.
இப்போ நான் வந்து இவ்வளோ தண்ணி நான் தைச்சாச்சு. அதாவது இந்த பகுதி நான் தைச்சாச்சுது. தைச்சா பிறகு நாங்கள் விரித்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். அதாவது இது வந்து கால் பகுதிக்கு வரப்போகுது. நான் சின்ன குட்டியாகத்தான் நான் இதில் எடுத்து காட்டுறேன். அதாவது இது நார்மலாக நாங்கள் இப்போ தைச்சு பழகிறதா. இதே இது வந்து நீங்கள் உங்களோட குழந்தைகளோட அளவீடுகளை எடுத்து தையுங்கள். இது வந்து மேல் பகுதி பேண்டுக்கு இந்த நாங்கள் 3 இஞ்சியில் நாங்கள் இப்படி மடித்து இந்த பேண்டு பகுதியை நாங்கள் சுற்றி வர நாங்கள் தைச்சு கொண்டு வருவோம். பாருங்கள் பார்க்கலாம். சுற்றி வர நாங்கள் இப்படியே மடித்து தைச்சு கொண்டு வருவோம். பகுதி நாங்கள் தைச்சாச்சுது. இந்த பகுதிகளால் நாங்கள் லாஸ்டிக்கு போட வேணும். அது அப்படி இருக்கட்டும். நாங்கள் இப்போ கீழ் பகுதி தைக்க வரலாம் பாருங்கள். கீழ்ப்பகுதியும் வந்து நாங்கள் அதாவது இதில் 1 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் எடுத்து நாங்கள் இப்படி மடித்து தைக்க வேணும். மடித்து தைச்சிட்டு பார்க்கலாம். இதே இது வந்து நீங்கள் இன்னொரு மெத்தட் நான் சொல்லியிருந்தேன்னா இதை நாங்கள் நார்மலாக இப்படி நாங்கள் சுற்றி வர நாங்கள் தைச்சிட்டு தைக்கலாம். அந்த மெத்தடை இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது வந்து நாங்கள் நார்மலாக அதாவது ஷோர்ட்ஸ்கள் எல்லாவற்றுக்கும் பாவிப்போம். அதை நம்ம வந்து ஜீன்ஸ்களுக்கும் நாங்கள் இந்த மெத்தடை தைப்போம். பாருங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த பகுதி நாங்கள் தைக்காமல் இதில் வந்து இந்த பகுதி அதாவது இந்த துட பகுதியை நாங்கள் அப்படியே தைச்சு போட்டுதான் இங்கே இந்த பகுதியை நாங்கள் மடித்து தைக்கணும். பாருங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த கீழ் பகுதி சரிசமனாக நாங்கள் வைக்க வேணும். அதாவது இந்த கீழ் ஜாயிண்ட் பகுதி சரிசமனாக வச்சு தைக்க வேணும். இதில் வந்து அதாவது 1 இன்ச்சி அளவுக்கு நான் சீம் எடுத்து நான் தைச்சு கொண்டு போகிறேன். பாருங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். இந்த நடு சென்டர் சரியாக வரணும். நீங்கள் அதையும் கவனிக்கணும். இப்போ நான் இப்படி தைச்சிருக்கிறேன். இப்படி தைச்சதை நாங்கள் இனி வந்து இந்த கால் பகுதி நாங்கள் எடுத்து இப்படி விரிச்சு போட்டு அதாவது இந்த பகுதியை நாங்கள் இப்படி மடிக்கணும். இது நார்மலாக நாங்கள் ஜீன்ஸ்கள் எல்லாவற்றுக்குமே நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது இந்த சைடு அப்படி விரிச்சு போட்டு நாங்கள் இப்படி தான் மடிக்கணும். அதாவது 1 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் சீம் எடுத்து நாங்கள் இப்படி மடிச்சு தைக்கணும். இது வந்து நாங்கள் அதாவது காற்சட்டை எல்லாவற்றுக்குமே நாங்கள் இப்படி தைப்போம். அதாவது ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆண்களுடைய காற்சட்டையெல்லாம் நாங்கள் இந்த மெத்தடெல்லாம் தைப்போம். இப்படி தைக்கும் போது அதாவது அந்த பிசுறு தன்மை வெளியில வராது. அதே நேரம் வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். சுற்றி வர நாங்கள் இப்படியே தைக்க வேண்டிய பாருங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் அதாவது மிஷினில் தைக்கிற நீங்கள் ஆறுதலாக தையுங்கள். அதே நேரம் வந்து கையால் தைக்கிற நீங்களும் நீங்கள் தையுங்கள். ஆறுதலாக மெதுவாக தையுங்கள். அதே நேரம் வந்து இதுக்கு நீங்கள் படிமான தை அதாவது இதுக்கு நாங்கள் வந்து அதாவது இதுகளுக்கெல்லாம் நாங்கள் பேக் ஸ்டிச் தான் நாங்கள் எல்லாவற்றுக்குமே நாங்கள் பாவிப்போம். இதுக்கு வந்து நீங்கள் பேக் ஸ்டிச் தையுங்கள். வாருங்கள் பார்க்கலாம், தைச்சிட்டு பார்க்கலாம். இதில் வந்து நாங்கள் லாஸ்டிக் போடணும். லாஸ்டிக் போடுறதுக்காண்டி நான் 1 இஞ்சி விட்டுட்டு தான் நான் தைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் தையுங்கள்.
இப்போ நாங்கள் வந்து ஒரு பகுதி நாங்கள் தைச்சு முடிஞ்சது. தைச்சு முடிஞ்ச பிறகு இப்படித்தான் இருக்கும். அதாவது இந்த பகுதி நாங்கள் உள்ளுக்காக இப்படி விரித்து தைச்சிருக்கிறோம். அதே நேரம் வந்து பிசுறு தன்மை இந்த வெளியில வராது. இனி நாங்கள் வந்து இதே மாதிரி அடுத்த பகுதியை நாங்கள் தைக்க போகிறோம். அடுத்த பகுதி நடுவை, அதாவது நாங்கள் இந்த தைச்ச இந்த சீம் பகுதி அப்படி விரித்து கொண்டு நாங்கள் தைக்க வேணும். அதாவது இந்த நடுவை இப்படி விரித்து கொண்டு அதுக்கு பிறகு எல்லாம் ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் இந்த சீம் பகுதியை நாங்கள் மடிச்சுட்டு நாங்கள் சுற்றி வர தைக்கலாம். பாருங்கள், நாங்கள் நார்மலாக தைக்கிறது, அதாவது நாங்கள் நார்மலாக தைப்போமாக இருந்தால் இந்த பகுதியை இப்படி மடித்து தைக்கிறது, அது நான் முதல் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். இது வந்து நாங்கள் அதாவது இந்த துடப்பகுதியை நாங்கள் எல்லாம் தைச்சு முடிச்ச பிறகு தான் நாங்கள் இப்படி தைப்போம். இது நார்மலாக நாங்கள் ஷோர்ட்ஸுகள், அதாவது அதே நேரம் வந்து ஜீன்ஸுகள் எல்லாவற்றுக்குமே நாங்கள் இந்த தையலை நாங்கள் பாவிப்போம். இப்படி நாங்கள் இந்த நடு, அதாவது அந்த சீம் பகுதி இப்படி விரித்து போட்டு அதுக்கு பிறகு அதாவது ஒரு சென்டிமீட்டர், அதாவது ஒரு சென்டிமீட்டர் சீம் பகுதியை மடித்து நாங்கள் சுற்றி வர தைக்கணும். பாருங்க பார்க்கலாம் தைச்சிட்டு. அதாவது இந்த ரெண்டு கால் பகுதியும் தைச்சு முடிஞ்சது. இப்போ நாங்கள் திருப்பி போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. திருப்பி போட்டு பார்த்தா இப்படித்தான் இருக்க போகுது. இதில் வந்து நாங்கள் அதாவது லாஸ்டிக் போடணும். லாஸ்டிக் போடுறதுக்கு நாங்கள் இடைவெளி விட்டு இருக்கிறோம். இந்த கால் பகுதி நீங்கள் தைச்ச மெத்தட்டை பார்ப்பீங்கன்னா இப்படித்தான் இருக்கும். அதாவது இந்த பிசுறு தன்மை வெளியில தெரியாதபடி தைச்சிருக்கிறோம். இது வந்து நாங்கள் ஜீன்ஸுகள், ஷார்ட்ஸுகள் எல்லாவற்றுக்குமே இப்படித்தான் நாங்கள் தைப்போம். அதாவது ஆண்களுடைய ஜீன்ஸு, ஷார்ட்ஸ் இதுகள் எல்லாம் இதுக்கு இப்படித்தான் தைப்போம். அதே நேரம் வந்து இந்த கால் பகுதியும் நான் அப்படித்தான் தைச்சிருக்கிறேன். நான் முதல் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். நான் அதாவது நார்மலாக நாங்கள் தைக்கிறோம், அதாவது சன்சூட் தைக்க நான் காட்டியிருக்கிறேன். அதாவது பேசிக்காக நார்மலாக நாங்கள் தைக்கிற பகுதி தான் நான் சன்சூட்டில் தைச்சு காட்டியிருக்கேன். அதே இது வந்து நாங்கள் அதாவது மிகவும் அழகாக, அதாவது இந்த பிசுறு தன்மையால் வெளியில தெரியாதபடி தைக்கணும்னா நாங்கள் இந்த மெத்தடில் தைக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் அதாவது லாஸ்டிக் இனி இடுப்பு பகுதிக்கு லாஸ்டிக் போட போகிறோம். இந்த லாஸ்டிக் வந்து அதாவது இந்த கீழுக்கு நான் ஒரு இஞ்சி விட்டேன்னா இந்த இடைவெளியால் நாங்கள் போட போகிறோம். பாருங்கள் பார்க்கலாம்.
அதாவது உங்களுடைய குழந்தைகளோட அளவீடுகள் எடுத்து அதுக்கு பிறகு அந்த அளவீடு கேட்டால் போல் நீங்கள் தைச்சு போட்டு உங்களோட குழந்தைகளுக்கு போடலாம். இது இப்போ நாங்கள் நார்மலாக நாங்கள் ஒரு அளவீடு எடுத்து நாங்கள் தச்சு பழகிறது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். இப்போ நாங்கள் வந்து தச்சு பழகிறதால நீங்கள் நினைக்கலாம் இவங்க அளவீடு சொல்லலையே என்று. அதாவது நார்மலான ஒரு அளவீடு, அதாவது உங்கள்கிட்ட எவ்வளவு துணி இருக்குதோ நீங்கள் அதுக்கேற்றா போல் சின்னதாக எடுத்து நீங்கள் இப்போ இந்த கட்டிங்கள் எடுத்து தச்சு பழக சொல்லித்தான் நான் இப்போ இந்த அளவீடுகள் எடுத்து நான் தைச்சு காட்டுறது. அதே இது வந்து நீங்கள் உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் தைக்கணும்னா உங்களோட குழந்தைகளோட அளவீடுகள் எடுத்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதாவது லாஸ்டிக்கு நாங்கள் போட்டாச்சுது. லாஸ்டிக் போட்ட பிறகு இந்த கீழ் பகுதிக்கு நீங்கள் லாஸ்டிக் போடுறண்டா போடலாம், போடாமல் போடுறண்டா போடலாம், அது உங்களோட விருப்பம். அதாவது லாஸ்டிக் போட விரும்புகிறார்கள் போடலாம். நான் இதில் வந்து லாஸ்டிக் போடுறதுக்கும் இடைவெளி விட்டிருக்கிறேன். அதே நேரம் வந்து உங்களுக்கு லாஸ்டிக் போட விருப்பம்னா போடலாம், போடாமல் விடுறண்டா விடலாம், அது உங்களோட விருப்பம். நான் இப்போ வந்து லாஸ்டிக் போடலைன்னா போடாம விட்டால் அழகாக இருக்கும்னு சொல்லி நான் போடல. இது வந்து நீங்கள் போடுறண்டா போடலாம். இதில் வந்து லாஸ்டிக்கு போடுறதுக்குரிய இடைவெளியும் உங்களுக்கு நான் விட்டு காட்டியிருக்கேன். அதாவது இந்த சீம் பகுதி அடியில் நாங்கள் அதாவது ஒரு இஞ்சி நாங்கள் விட்டு நாங்கள் இதுக்கால நாங்கள் லாஸ்டிக்கு போட்டுட்டு இவ்வளோதெல்லாம் தச்சு விட்டால் சரி, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், மிகவும் அழகாக தைச்சிருக்கிறோம். இந்த அதாவது இந்த ஜீன்ஸ் பகுதி வந்து மிகவும் அழகாக இருக்குது. அதாவது குழந்தைகளுக்கு நாங்கள் மிகவும் ஈஸியான மெத்தடில் தைச்சு போடலாம். மிகவும் அழகாக தைச்சிருக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். தைச்சு போட்டு நீங்களும் உங்களோட குழந்தைகளுக்கு நீங்களும் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் இன்றைக்குரிய வினாவை பார்க்கலாம். அதாவது இந்த ஜீன்ஸ் தைக்கிறதுக்கு நான் அதாவது மிஷின் இல்லாதவர்கள் என்ன ஸ்டிச்சிங் நீங்கள் பாவிக்கலாம்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். என்ன ஸ்டிச்சிங்னு சொல்லி நீங்கள் கொமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். மிகவும் அழகாக தைச்சிருக்கிறேன். இதே இது வந்து உங்களோட குழந்தைகளோட அளவீடுகள் எடுத்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. நான் இப்போ தைச்சு காட்டினேன் இதே மெத்தடிலே நீங்கள் உங்களோட குழந்தைகளோட அளவீடுகள் எடுத்து நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க சிப் வச்சு தைக்கலாம். நான் உங்களுக்கு பிறகு அதாவது ஆறுதலாகத்தான் அந்த சிப் எல்லாம் வச்சு எப்படி நாங்கள் தைக்கிறேன்னு சொல்லி அந்த கட்டிங் எல்லாம் எடுத்து தைக்கிறது நான் உங்களுக்கு காட்டி தருவேன். இது வந்து சிம்பிளாக நாங்கள் தைக்கக்கூடிய ஒரு ஜீன்ஸ் தான். அதாவது ஆண் குழந்தைக்கு நாங்கள் சிம்பிளாக நாங்கள் தைச்சு போட்டு கொடுக்கலாம் ஒரு ஜீன்ஸ். அதாவது அவர்களுக்கு நாங்கள் இப்போ வெளியில கூட்டி கொண்டு போய்க்க நார்மலாக ஒரு ஜீன்ஸ் நாங்கள் போடுவோம். அதாவது நார்மலாக ஒரு ஜீன்ஸ் போடுறோம்னா நீங்கள் இதே மெத்தடிலே நீங்கள் தைச்சு போட்டு குழந்தைகளுக்கு போடலாம். அதாவது பிறந்த குழந்தையிலிருந்து நீங்கள் ஒரு 10 அதாவது ஒரு வயது குழந்தை வரைக்கும் நீங்கள் இதே மெத்தடிலே நீங்கள் தைச்சு போட்டு கொடுக்கலாம். அதே இது வந்து அதுக்கு பிறகு குழந்தைகள் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகள்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஜீன்ஸுண்ட அதாவது நாங்கள் நார்மலாக எப்படி ஜீன்ஸ் கட்டிங் எடுத்து நாங்கள் தைப்போமோ அதே மெத்தடில் நீங்கள் தைக்கலாம். அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அதாவது ஸ்கூல் யூனிஃபார்ம் நாங்கள் தைக்கிற அந்த அந்த பகுதியில் நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஸ்கூல் யூனிஃபார்ம் எப்படியெல்லாம் தைப்போம்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். அதில் வந்து நான் உங்களுக்கு அந்த ஜீன்ஸை எப்படி தைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் கட்டிங்கள் எல்லாம் எடுத்து நான் தைச்சு காட்டுறேன். இது வந்து நாங்கள் நார்மலாக சிம்பிளாக ஒரு ஜீன்ஸ் தைச்சிருக்கிறோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நாங்கள் இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.